ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn Hindi through Tamil, அதாவது தமிழ் வழியில் ஹிந்தி கற்போம் அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் நம்ம நிறையா வந்து வீடியோஸ் ஹிந்தி கற்றுக்கிறதுக்காக, ஹிந்தி ஸ்போக்கன் ஹிந்திக்காக நம்ம நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதன் வரிசையில் இன்றைக்கி என்ன வீடியோ, என்ன லெசன் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது நீ சாப்பிட்றியா, நான் சாப்பிட்டேன், நான் தேநீர் அருந்தினேன், அதாவது டீ சாப்பிட்டேன், சாதம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி, பழங்கள் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி எப்படி சொல்லணும், அதே மாதிரி இன்னொருத்தங்கிட்ட வந்து எந்த மாதிரி கொஷின் கேட்கணும் ஹிந்தியில் அப்படின்றத இன்றைக்கி பார்க்கலாம். ரஹீம் தும் கியா காத்தே ஹோ. அதாவது ரஹீம் தும் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்தோம். எந்த லாஸ்ட் வீடியோ எந்த மாதிரினா இதுதான். நீ யார், என் பெயர் இது, நான் சிறுவன், நீங்கள் யார் அப்படின்ற மாதிரியான வீடியோஸ் பார்த்தோம். ஓகேவா? ஸோ எல்லாமே பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. தயவு செய்து அதெல்லாம் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எடுத்தோன்னே இந்த மாதிரியான வீடியோஸ் பார்க்குறத விட ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் எல்லாம் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே. ஸோ தும் ஹோ அதெல்லாம் என்ன மீனிங் அப்படின்றது நம்ம ஆல்ரெடி தும்முன்னு வந்தால் ஏன் ஹோ வரணும், மேனு வந்தால் ஹூ ஏன் வரணும் அப்படின்றதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ இப்போது இந்த விஷயங்கள் என்ன அப்படின்றத இங்கே பார்க்கலாம். ரஹீம் தும் கியா காத்தே ஹோ. ரஹீம் தும் அப்படின்னா நீ, கியா என்ன, காத்தே ஹோ சாப்பிடுகிறாய். Rahim what do you eat. Rahim நீ என்ன சாப்பிடுகிறாய். அப்போது நான் ரொட்டி சாப்பிட்டேன். இப்போ நம்மக்கிட்ட யாராவது வந்து நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னா நம்ம ரொட்டி சாப்பிட்டோம், சாப்பாடு சாப்பிட்டேன், பழம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, மே ரோட்டி காத்தா ஹூம், நான் ரோட்டி ரொட்டி, காத்தா ஹூம் சாப்பிடுகிறேன். கா அப்படின்றது வந்து ரூட் வேர்ப், சாப்பாடு சாப்பிடு அப்படின்ற அந்த சாப்பிட்ற விஷயம் இருக்கு இல்லையா, அதனுடைய ரூட் வேர்ப் வந்து கா அப்படின்றது. ஸோ அப்போ நான் சாப்பிடுகிறேன் அப்படின்னு நம்ம இப்போ நிகழ்காலத்தில் நம்ம வந்து இதை சொல்லும்போது காத்தா ஹூம் நான் ரொட்டி சாப்பிடுகிறேன். I eat bread. மே ரொட்டி சாரி ரோட்டி காத்தா ஹூம். அடுத்து மே பல் பி காத்தா ஹூம், நான் பழங்களும் சாப்பிடுகிறேன். I eat fruits also. மே அப்படின்னா நான், பல் அப்படின்னா பழங்கள், பல் பி நான் இப்போ வந்து ரொட்டி சாப்பிட்டேன், அதோட பழமும் சேர்த்து சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்லுவோம், நான் பழமும் சாப்பிட்டேன், பழங்களும் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அப்போ பல் பி காத்தா ஹூம், மே பல் பி காத்தா ஹூம் நான், பி அப்படின்றது அதுவும் சேர்ந்து, ஆல்சோ அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுவும் சேர்ந்து சாப்பிட்டேன். ஆல்சோ அப்படின்றதுனுடைய மீனிங் தான் பி. அப்போது மே பல் பி காத்தா ஹூம், நான் பழங்களும் சாப்பிடுகிறேன். I eat fruits also. கியா தும் பாத் நஹி காத்தே, நீ சாதம் சாப்பிடுவது இல்லையா? Don't you eat rice? அதாவது கியா அப்படின்னா இங்கே வந்து கியா அப்படின்றது வந்து நம்ம கொஷின் எப்படி ரைஸ் பண்ணுவோம் இல்லையா? கொஷின் கேட்கும்போது நீ இதை செய்யலையா, நீ போகவில்லையா, நீ வரவில்லையா, சாப்பிடவில்லையா அப்படின்னு கேட்கும்போது நம்ம இல்லையா அப்படின்றது நம்ம அந்த சென்டென்ஸோட எண்ணில் சொல்லுவோம் இல்லையா தமிழில். ஸோ பட் ஆனால் ஹிந்தியில் வந்து இங்கே எப்படி அப்படின்னா நம்ம கியா அப்படின்ற கொஷின் நம்ம முன்னாடியே கேட்டுருவோம். ஓகேவா? இப்போ இங்கே தும் பாத் நஹி காத்தே அப்படின்னா நீ பழம் சாப்பிடவில்லை அப்படின்னு வந்துடும். ஓகேவா? அந்த சென்டென்ஸ் அப்படி வந்துடும். ஆனால் இங்கே நம்ம கியா அப்படின்ற அந்த வேர்டு முன்னாடி சேர்த்திட்டோம் அப்படின்னா நீ சாதம் சாப்பிடுவது இல்லையா அப்படின்னு அந்த கொஷின் கேட்குறதுக்கு நம்ம கியா அப்படின்றது முன்னாடியே போட்டுருவோம். ஓகேவா? நீ சாப்பிட்றது இல்லையா என்ன அப்படின்னு நம்ம கேட்போம்ல, அந்த என்ன அப்படின்ற மாதிரியான மீனிங் தான் வந்து கியா. கியா தும் பாத் நஹி காத்தே, நீ சாதம் சாப்பிடுவது இல்லையா அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஓகேவா? நஹி மே பாத் நஹி காத்தா, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். நஹி அப்படின்றது இல்லை அப்படின்ற போது எப்படி வந்து 2 டைம்ஸ் வரும் அப்படின்றதும் நம்ம லாஸ்ட்டு 2 வீடியோக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம். ஓகேவா? அப்போது நான் சாதம் சாப்பிடலை அப்படிங்கும்போது சாப்பிடுவதில்லை அப்படிங்கிறது நஹி மே பாத் நஹி காத்தா, இல்லை. மே நான், பாத் அப்படின்னா சாதம், சோறு, சாப்பாடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். நஹி காத்தா சாப்பிடுவதில்லை, இல்லை நான் சாதம் சாப்பிடுவதில்லை அப்படின்ற மாதிரி தான் இங்கே வரும். யாராவது நம்ம கிட்ட கேட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், சாப்பிட்றது இல்லையானா இல்லை நான் சாப்பிட்றதில்லை அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அதே போல தான் நஹி இல்லை, மே பாத் நஹி காத்தா, no I do not eat rice. மே ரோட்டி அவுர் ஃபல் காத்தா ஹூம், நான் ரொட்டியும் பழங்களும் சாப்பிடுகிறேன். I eat bread and fruits. May roti அவுர் நான் ரொட்டி, அவுர் அப்படிங்கும்போது அதுவும் ரொட்டியும் பழங்களும் அப்படின்னு அந்த ரெண்டு விஷயத்தை சேர்த்து சொல்லும் போது அங்கே அவுர் மற்றும் ரொட்டி மற்றும் பழம் அப்படிங்கும்போது ரோட்டி அவுர் பல் காத்தாகும், நான் ரொட்டியும் பழங்களும் சாப்பிடுகிறேன். மே ஆம் அவுர் அம்ரூத் காத்தாகும், நான் ஆம் அப்படின்னா மாம்பழம், அம்ரூத் அப்படின்னா கொய்யா, கொய்யாவும் சாப்பிடுகிறேன். I eat mango and guava. அப்போது மே அப்படின்னா நான், ஆம் அப்படின்னா மாம்பழம். அப்போ அவுருங்கும் போது நான் என்ன சொன்னேன்? மாம்பழமும் மற்றும் அதுவும் சேர்ந்து அப்படிங்கும்போது அண்டு அப்படின்னு வருது இல்லையா? ஸோ அப்போ ஆம் அவுர் அம்ரூத் காத்தாகும் சாப்பிடுகிறேன். மே ரோஸ் கேலே பி காத்தாகும். நான் தினமும் வாழைப்பழங்களும் சாப்பிடுகிறேன். I eat bananas also everyday. மே அப்படின்னா நான், ரோஸ் தினமும், கேலே அப்படின்னா வாழைப்பழம், கேலானா வாழைப்பழம், வாழைப்பழங்கள் அப்படின்னு அந்த ப்ளூரலாக சொல்லும்போது கேலே, கேலே பி, பீனா நான் என்ன சொன்னேன்? ஆல்சோ அப்படின்னு வரும்னு சொன்னோம் இல்லையா? எங்கே பார்த்தோம்? ஆல்சோ அப்படின்னு அதுவும் சேர்ந்து அப்படிங்கும்போது அப்போது ஆல்சோ எவ்ரிடே. அப்போது கேலே பி காத்தாகும், அதுவும் சாப்பிடுகிறேன். மே ரோஸ் கேலே பி காத்தாகும். அடுத்த மே அங்கூர் நஹி காத்தா. நான் திராட்சை சாப்பிடுவதில்லை. I do not eat grapes. மே அப்படின்னா நான், அங்கூர் அப்படின்னா திராட்சை, காத்தா அப்படின்னா சாப்பிட்றது. அப்போ நஹி காத்தா அப்படின்னா சாப்பிடுவது இல்லை. I do not eat grapes. மே அங்கூர் நஹி காத்தா. இங்கே என்னென்ன பழங்கள் பார்த்துருக்கோம்? ஆம் அப்படின்னா மாம்பழம், அம்ரூத் அப்படின்னா கொய்யா, அப்புறம் அங்கூர் அப்படின்னா திராட்சை, கேலா அப்படின்னா வாழைப்பழம். இந்த நாலு பழங்கள் பார்த்துருக்கோம் இல்லையா? मैं अंगूर नहीं खाता. தும் கியா பீத்தே ஹோ? நீ கியா அப்படின்னா என்ன, பீத்தே ஹோ குடிக்கிறாய். What do you drink? தும் கியா பீத்தே ஹோ. ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த லெசன்ஸ், இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து நம்ம சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அண்ட் then இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஹிந்தி படிக்கணும், ஹிந்தி கற்றுக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். ஓகே, I hope நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, அடுத்த மே சபேரே காஃபி பீத்தா ஹூம். நான் சபேரே அப்படின்னா காலை, காஃபி பீத்தா ஹூம் காஃபி குடிக்கிறேன், பீத்தா ஹூம். மே சபேரே காஃபி பீத்தா ஹூம். I drink coffee in the morning. मैं सवेरे कॉफ़ी पीता हूँ. मैं शाम को चाय पीता हूँ. நான் ஷாம் மாலை, சாய், இங்கே கோ அப்படின்றது எதை மீன் பண்ணுதுன்னா ஷாம் கோ மாலையில், சாய் தேநீர், பீத்தாஹூ குடிக்கிறேன், நான் மாலையில் தேநீர் குடிக்கிறேன். அதாவது டீயை தான் மென்ஷன் பண்ணுறாங்க. I drink tea in the evening. இப்போ சபேரே அப்படின்னா காலை, ஷாம் அப்படின்னா ஈவினிங். கியா தும் தூது பீத்தே ஹோ, நீ. இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, கியா அப்படின்னு வந்தால் அது என்ன, நம்ம கொஷின் கேட்குறது. அப்போது கியா, அப்போது நீ பால் குடிக்கிறாயா அப்படின்றதுக்கு தான் தும் நீ, தூத் பால், பீத்தே ஹோ கியா பீத்தே ஹோ அப்படின்னா குடிக்கிறாயா அப்படின்னு நம்ம கொஷின் கேட்குறோம். Do you drink milk? ஹா மே ராத்துக்கோ தூத் பீத்தா ஹூம். ஹா நம்ம இப்போ இங்கே எப்படி நஹின்னு பார்த்தோம், நஹி இல்லை, மே பாத் நஹி காத்தா, நஹி நஹின்னு வருது இல்லையா, நான் சாதம் சாப்பிடுவது இல்லை அப்படிங்கும்போது அதே போல தான் ஆமாம் நான் இரவில் பால் குடிக்கிறேன் அப்படிங்கும்போது ஹா, இல்லைங்கும்போது நஹின்னு வருது. ஓகேவா? ஆமாம் அப்படிங்கும்போது எஸ். ஹா மே ராத்துக்கோ தூத் பீத்தா ஹூம், ஆமாம் நான் இரவில் பால் குடிக்கிறேன். Yes I drink milk in the night. Okay friends, உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay friends, bye.